அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் மானல், kural எண் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. வாழ்வில் ஒருவன் உயர்ந்த நிலைக்கு செல்லும் பொழுது அவன் பணிவுடன் நடக்க வேண்டும். அதுவே அவன் வாழ்வில் தாழ்ந்த நிலை வரும் பொழுது அவன் தலை நிமிர்ந்து ஊக்கத்துடன் வாழ வேண்டும். When a person is rising in his life, he should be very humble. But if there is a fall in his life, he should keep his head high and act with good motivation. இது ஒரு முரண்பட்ட குறள் மாதிரி தெரியும். ஒருவனுக்கு வாழ்க்கையில் பெருக்கம் வரும்பொழுது தானே அவன் வந்து உயர்வான்னு நினைக்கணும். வாழ்க்கையில் சுருக்கம் வரும்பொழுது தானே அவன் தாழ்வான்னு நினைக்கணும். ஏன் ஐயன் மாற்றிச் சொல்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி சிலருக்கு ஏற்படும். வாழ்க்கையில் வந்து பெருக்கம் என்பது தன் நிலையிலிருந்து மேம்பட்டு கொண்டே செல்வது. உதாரணமாக, நாம் முதலில் ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு செல்கிறோம். பிறகு கொஞ்சம் பொருள் ஈட்டி கொஞ்சம் அறிவையும் சேர்த்து புதிதாக தொழில் தொடங்குகிறோம். அந்த தொழில் நல்ல முறையில் செல்லும் பொழுது அதை விரிவாக்கம் செய்கிறோம். வெவ்வேறு ஊர்களில் கிளைகள் ஏற்படுத்துகிறோம். நமக்கு நல்ல பெயர் வருகிறது, வருமானம் வருகிறது. அதை வைத்துக்கொண்டு வேறு சமூக காரியங்களும் செய்கிறோம். இந்த சமூக செயல்களின் காரணமாக நமக்கு மேலும் புகழ் கூடுகிறது. நாம் ஒரு அரசியல் கட்சியில் சேர்கிறோம் அல்லது தொடங்குகிறோம். நல்வாய்ப்பாக நம நாம் அதில் வெற்றி பெற்று ஒரு பதவிக்கு வருகிறோம். இப்படி படிப்படியாக உயர்ந்து பதவிக்கு வரும்பொழுது ஒவ்வொரு படியிலும் நம்மிடம் இருக்க வேண்டிய ஒன்றே ஒன்று, பணிவுதான், திமிர் அல்ல. மாறாக அந்த இடத்தில் உனக்கு வந்து ஒரு உயர்வு என்ற ஒரு மண்டையில் கர்வம் ஏற்பட்டு விட்டால் உன்னுடைய உயர்வும் உன்னுடைய பதவியும் அப்பொழுதே போய்விடும். அதுபோல ஒரு மனிதன் உயர்ந்த நிலையில் இருக்கிறான். அந்த நிலையிலிருந்து ஏதோ காரணங்களால், அது அவனுடைய தவறாக இருக்கலாம், மற்றவர்கள் அவனை ஏமாற்றியதாக இருக்கலாம், அல்லது ஊழாக கூட இருக்கலாம், அவன் அந்த நிலையிலிருந்து கீழே இறங்கி வருகிறான். வரும் பொழுது எல்லார்ட்டையும் போய் கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு ஐயா ஐயா என்று கும்பிடக்கூடாது.
அப்போ உனக்கு உயர்வு இருக்க வேண்டும், மனதில் நீ உயர்வாக உன்னை எழுதி எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் எப்படி இருந்தோம், இப்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம், மீண்டும் அந்த நிலைக்கு நம்மால் வர முடியும் என்ற அந்த ஒரு உயர்வான எண்ணம் உன் மனதில் இருக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு ஒரு தீர்வு சொல்றார். நீ வாழ்க்கையில் உயர்ந்தால் நீ எப்படி நடந்துக்கணும், வாழ்க்கையில் நீ தாழ்ந்தால் எப்படி நடந்துக்கணும், நம்மளுடைய நடத்தைக்கு வழிகாட்டுகிறார் வள்ளுவர். எனக்கு எம்ஜிஆர் பாட்டு ரொம்ப பிடிக்குங்க. பல பாடல்கள் பிடிக்கும், காதல் பாடலும் பிடிக்கும், தத்துவ பாடல்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆருக்கு சிவாஜிக்கு ஒரு வேறுபாடு என்னன்னா, எம்ஜிஆர் பாடல்கள் பாடல்களுடைய வரிகளில், நடனத்தில், காட்சி அமைப்பில் எல்லாத்திலையுமே கவனம் செலுத்துவார். கிட்டத்தட்ட அந்த படத்தினுடைய இயக்குனர் யாராக இருந்தாலும் இவரும் ஒரு இயக்குனர் போல் தான் இருப்பார். ஆனால் சிவாஜி எப்படின்னா, சிவாஜி தான் பேசும் வசனத்தில் இயக்குனர் எப்படி தனக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கிறாரோ அந்த நடிப்பில், என்ன பாடல்கள் தனக்கு கொடுக்கிறார்களோ அந்த பாடல்களுக்கான நடிப்பை வெளிப்படுத்தத்தான் செய்வாரே ஒழிய, மற்றபடி கதையிலோ கதை ஓட்டத்திலேயோ நடிப்பிலோ ஒரு காட்சி உருவகத்திலேயோ பாடல் வரிகளிலேயோ எதிலேயுமே அவர் வந்து தலையிட மாட்டார் என்று சொல்லுவார்கள். எம்ஜிஆர் அரசியலில் வெற்றி பெற்று முதல்வரானதுக்கும் சிவாஜி தன் சொந்த ஊரிலேயே தோற்று போனதற்கும் இது ஒரு மிகப்பெரிய காரணம். அந்த எம்ஜிஆருடைய படத்தில் ஒரு பாட்டு வரும், தெய்வத்தாய் என்ற படம் என்று கருதுகிறேன். வாலியினுடைய அற்புதமான வரிகள். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா என்று, உனக்கு பதவி வந்தால், வாழ்க்கையில் உயர்வு வந்தால் பணிவு வர வேண்டும் என்று, பண்பு குறையாமல் இருக்க வேண்டும் என்று வாலி எழுதியிருப்பார், எம்ஜிஆர் பாடியிருப்பார். அதற்கு அடுத்த அந்த பத்தி இன்னும் அற்புதம். வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா, நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா, அன்பே உன் அன்னை அறிவே உன் தந்தை உலகே உன் கோவில் ஒன்றே உன் தேவன் என்று வரும். அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு கடினமான நிலைக்கு போகும் பொழுதும் நீ தலை குனிஞ்சிட்டு இருக்காது, தலை நிமிர்ந்து வாழ், மனதில் ஊக்கத்துடன் வாழ் என்ற அந்த வரிகளும் அங்கே வாலி எழுதியிருப்பார். எம்ஜிஆர் படத்தில் அந்த பாட்டில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, அவருடைய அந்த நடன அமைப்பு, அந்த ஆட்டம். பிரபுதேவா மாதிரிலாம் ஆடினா நம்ம நல்லா ஆட முடியாது. ஆனால் எம்ஜிஆருடைய டான்ஸை யார் வேணாலும் ஆடலாம். அதனால தான் எம்ஜிஆருடைய நடனம் வந்து பிரபுதேவாவுடைய நடனத்தை விட பெரிதாக வெற்றி பெற்றது.
அது நிற்கட்டும். அதனால வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு படியாக நீ மேலே ஏறும் பொழுது உனக்குள் இருக்கக்கூடிய அந்த தன்மான தன்மானம் இல்லை, அந்த கர்வம், அந்த திமிர் அதெல்லாம் குறைந்து, உயர்வு குறைந்து உனக்கு பணிவு வந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு படியாக நீ வாழ்வில் கீழே இறங்கும் பொழுது உன்னுடைய தலை கொஞ்சம் கொஞ்சமாக தூக்க வேண்டும். உன் மனதில் ஊக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிக அதிகமாக வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்வில் சமநிலையில் நீ உயர்வு வரும்பொழுதும் அந்த சமநிலையில் இருப்பாய், தாழ்வு வரும்போதும் அந்த சமநிலைக்கு வருவாய் அப்படிங்கிற ஒரு ஒப்பற்ற தத்துவத்தை ஐயா நீங்க சொல்லியிருக்காரு. பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறு சுருக்கத்து வேண்டும் உயர்வு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷின தலைவலிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிவாளையம், நாளூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.